மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துக்கங்களையும் அனுபவிச்சவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இதுக்கு முன்னாடி நடந்த சனி பயிற்சிக்காக அவங்க ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு பெரிய ப்ளஸ் வருமா அப்படின்னா எல்லாமே கை கெட்டது. ஆனால் இன்னும் எதுவும் எனக்கு வாய் கெட்டவில்லை, பூரணமாகவில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறார்கள். இப்போ இந்த விபரீத ராஜயோகம்னு நம்ம சொன்னோமே, குறிப்பாக அந்த எட்டு பன்னெண்டு ஆறு வீடுகளுடைய தொடர்பு, சேர்க்கை, பார்வை மகர ராசிக்கு வருகிறதா அப்படின்னா, வருடத்தின் தொடக்கத்தில் இவங்களுக்கு அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் என்ன பண்றாருன்னா, பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு சென்று, அதாவது மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் சூரியனை பார்ப்பதே இவர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம். இதையும் தவிர இவர்களுக்கு அந்த முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் சுக்கிரன் கூட்டணி வருடம் ஆரம்பித்து அந்த ஜனவரி மாதத்தின் கடைசிக்குள் இவர்களுடைய ராசிக்கு வந்து அமர இருக்கிறார் கோச்சாரத்தில். பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ராசிக்கு இரண்டாம் வீடு, மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், புதனுக்கு நீசபங்க ராஜயோகம், நான்காம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்ந்து அது சுகவாசி யோகம், பிறகு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி, பிறகு ஆறாம் வீட்டில் புதன் ஆட்சி. இந்த மாதிரி வரிசையா இவர்கள் ராஜயோகங்களை கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பெறுவார்கள்.